அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. ஆச்சாரியன் திருவடிகளுக்கு நமஸ்காரம். பாகவத உத்தமர்களுக்கு நமஸ்காரம். இன்று நவபக்தியினுடைய இரண்டாவது நிலையை பற்றி பார்ப்போம். முதல் பக்தி சிரவணம் அப்படின்னு பார்த்தோம், எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இரண்டாவது பக்தி கீர்த்தனம். கீர்த்தனம்னும் போதே எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. கீர்த்தனைகள், கீர்த்தனம் அப்படின்னாவே பாட்டு பாடுறது. பாட்டு பாடுறதன் மூலமா பக்தி பண்றதுதான் கீர்த்தனம் சொல்றாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க? பிறர் பாடுவதையோ பேசுவதையோ கேட்கும் போது பண்ணுகின்ற பக்தின்னு சொன்னோம். அது ஃபர்ஸ்ட், யார் வேணாலும் அதை செய்யலாம். அந்த பக்தி யார் வேணாலும் செய்யலாம். அதனாலதான் அதுக்கு ஃபர்ஸ்ட் நிலையை கொடுத்தாங்க. கீர்த்தனம் எல்லாருக்கும் பாட்டு பாட முடியாதுன்றதுனால கீர்த்தனம் அந்த பாட்டை வந்து பாடுவதன் மூலம் பக்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடுவதன் மூலம் பக்தி பண்றதுன்றது ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. ஏன்னு கேட்டா பஜனை வரும் தெருக்கள்ல பாத்தீங்கன்னா, அந்த நாட்கள்ல சனிக்கிழமைனா பஜனை வருது, போய் காசு போட்டு வாங்கன்னு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதனால அந்த மாதிரி பஜனைகள் அவங்க என்ன பா இப்ப இந்த பாத்தீங்கன்னாக்கா நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை கூட பஜனையின் மூலமா ஒளிபரப்புறாங்க. எனக்கு தெரிஞ்ச பாகவதங்களே பாத்தீங்கன்னா நாலாயிரம் திவ்ய பாடல், திவ்ய பிரபந்தத்துல நாலாயிரம் பாடல்கள் இருக்கு. அந்த பாடல்களை சேவிச்சுக்கினே பஜனை பண்ணின்னு போறாங்க. அது கேட்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ பஜனையின் மூலம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் திவ்ய பிரபந்தத்தை கூட சேர்த்து சேவிக்கிறாங்க பெருமாள் கோயில்கள்ல பார்க்கும்போது. அந்த மாதிரி கீர்த்தனைகள் மூலம் பக்தி பண்ணுவதுதான் இரண்டாவது நிலை பக்தி. இதுக்கு வந்து சிறந்த உதாரணமா சொல்லணும்னாக்கா ஆழ்வார்கள் பத்தி சொல்லும் போதே சொல்லலாம். திருப்பான ஆழ்வார்னு ஒரு ஆழ்வார் இருந்தாரு. அவர் வந்து உறையூர்ல பிறந்தவர், பாணர் குலத்துல பிறந்தவர். பாணர்னாக்கா வீணை மாட்டி நிற்பார். வீணை போல தம்புரா யாழுன்னு சொல்லுவாங்க. ஒரு அந்த நீங்களே பார்த்திருப்பீங்க, ஒரு வட்டமா ஒரு தொந்தி போட்டு இப்படி நிக்க வச்சிருப்பாங்க, நாரதர் வீணைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாணர் குலத்துல பிறந்து கோயிலுக்குள்ள சேர்க்க முடியாத இனத்தை சேர்ந்தவர் அவர். பகவான் என்ன நினைச்சாரு, எல்லா ஆழ்வார்களையும் பாணர் குலத்திலேயே பிறக்க வைக்கணும்னு நினைக்கல. ஏன்னா பெரும் பக்தின்றது எல்லாருக்கும் சமம். அதனால பாணர் குலத்துல ஒரு ஆழ்வாரை பிறக்க வச்சார். அவர் பெயர் தான் திருப்பான ஆழ்வார். திருப்பான ஆழ்வார்னாக்கா பாட்டு பாட தெரியும் அவருக்கு. பெருமாளை பத்தி நினைச்சு நினைச்சு பெருமாளை கண்களால பார்த்ததே இல்லை அவர். அவர் ஸ்ரீரங்கநாதரை மனசுக்குள்ள மானசீகமா இப்படிதான் இருப்பாரு, இப்படி இருப்பாரு, அப்படி இருப்பாருன்னு கற்பனை பண்ணிக்கினே காவிரி ஆற்றங்கரையில நின்னுக்கின்னு பாட்டு பாடிக்கினே இருப்பாராம். பெருமாளை நினைச்சு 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 உருகி உருகி பாட்டு பாடுவார். அதுதான் அப்படிதான் அவருக்கு பக்தி பண்ண தெரியும். அப்படி பக்தி பண்ணும்போது லோகசாரங்கன்னு ஒருவர், அவர் வந்து பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்றவர் ஸ்ரீரங்கத்துல மூலவருக்கு. அவர் வந்து தினமும் காவிரி கரையில வந்து நீர் எடுத்துன்னு போவாங்க திருமஞ்சனத்துக்காக. அப்படி நீர் எடுத்துன்னு போகும்போது இவர் கண்ணை மூடின்னு குறுக்க வழியில மச்சிங்க நின்னுன்ற மாதிரி கண்ணை மூடின்னு பெருமாளை பிரார்த்தனை பண்ணின்னு இருக்காரு கீர்த்தனை மூலியமா. அவர் என்ன பண்ணு, தள்ளி போங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்ன பண்றாரு, பக்தி மயத்துல என்ன பண்றாரு, அவர் சொன்னது காதுல கேட்கல, அப்படியே இருந்தார். என்ன பண்ணாரு, குளத்துல இருந்து ஒரு கல் எடுத்து அவர் நெத்தியில அடிச்சிடுறாரு. நெத்தியில அடிச்ச உடனே அந்த திருப்பானாழ்வாருக்கு நெத்தியில கா காயமாயிடுது.
அவர் உடனே ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவர் நெத்தியில ப- காயம் பட்ட உடனே பெருமாள் நெத்திலே காயம் பட்டு ரத்த வழி ஆரம்பிச்சுதுன்னு சொல்லிட்டு, அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழி விட்டு ஒதுங்கிடுறாரு. ஒதுங்கின உடனே இவர் தீர்த்தம் எடுத்துக்கின்னு ஸ்ரீரங்கத்துக்குள்ள போகும்போது பார்த்துனாக்கா பெருமாளுக்கு பயங்கரமா கோபம் வந்துடுது. என்னை பத்தி பாடின்னு இருக்கிற ஆழ்வாரை வந்து நீ வந்து அஹ், ரொம்ப அவமானப்படுத்திட்ட, எனக்கு நீ திருமஞ்சனம் இனிமேல் உன் கையால நான் பண்ணிக்கணும்னு நீ நினைச்சினா உடனே நீ அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவரை நீ இங்க அழைச்சின்னு வந்தாகணும், இதுதான் உனக்கு தண்டனை அப்படின்னு சொல்றார். பெருமாளே எழுந்து வந்து உன் கையால நான் திருமஞ்சனம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு கோவப்பட்டார்னா எவ்வளவு எவ்வளவு பயந்துருப்பாரு அந்த பட்டர், லோக பட்டர். உடனே வேக வேக ஓடி காவிரி ஆற்றம் நின்னே இருக்க இவர் ஆனா சமைக்கணும் சமைக்கணும்னு மன்னிப்பு கேட்டுனே இருக்கார் திருப்பாணாழ்வார் அவர்கிட்ட, நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டேன், மன்னிக்கணும் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவர் பண்ண என்ன பண்ணாரு, அவர்கிட்ட லோகசாரங்கன் திருப்பாணாழ்வார்கிட்ட ப- மன்னிப்பு கேட்டுட்டு, இந்த மாதிரி நீங்க வந்து என் தோல்ல ஏறி உக்காந்துக்கணும், நாங்க உங்களை வந்து பெருமாளாண்ட உங்களை அழைச்சின்னு போறேன் அப்படின்னு சொல்றாரு லோகசாரங்கன் திருப்பாணாழ்வார்கிட்ட. உடனே ஆழ்வார் என்ன சொல்றாரு, அச்சச்சோ நான் உள்ள வர முடியாது, எனக்கு அது அருகதை கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதுவும் சமைக்கணும், நீங்க போய் எங்களை தூக்கின்னு போறதா அப்படின்லாம் கேக்குறாரு. உடனே லோகசாரங்கன் என்ன சொல்றாரு, இது வந்து பெருமாள் ஆணை, பெருமாள் நியமனம், உங்களை பெருமாள் தான் அழைச்சின்னு வர சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே மறு பேச்சு இல்லாம அவர் தோள் மேல ஏறி உட்காந்துன்னு போனாரு.